விஜயகாந்த்னு ஒருத்தர் கொடுத்த, கேப்டன் பிரபாகரன் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு தான் தன்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. அதனால தான் விஜயகாந்திற்கு அவ்வளோ பெரிய ஒரு நன்றி கடனாக அவர் இருந்தார். உண்மையிலே மன்சூர் அலிகான் யாருக்குமே கட்டுப்படாத ஒருத்தர் விஜயகாந்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். குழந்தைங்களுக்கு வந்து 5 மாதம் வரைக்கும் தலை நிற்காது, ஆடிக்கிட்டே இருக்கும். இவர் 50 வயசு வரைக்கும் தலை நிற்காத ஒரே நடிகர்னால் அது மன்சூர் அலிகான் தான். தலை ஆடிக்கிட்டே இருக்கும் வந்து. இப்போ திடுதிப்புன்னு நேற்று சொன்ன மாதிரி வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ICUவில் வந்து சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்கன்னு திடீர்னு இப்போது அவருடைய PRO Govindaraj ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். நமக்கே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. என்னென்னா, அவருக்கு வந்து விஷம் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த அறிக்கையில் பேசப்பட்டுள்ளது. குடியாத்தம் வரும்பொழுது யாரோ கட்டாயப்படுத்தி ஜூஸ் கொடுத்ததாகவும், அதை குடிச்சிட்டு அது மேலே வந்து மோர் குடித்தது ரெண்டுமே எனக்கு ஒத்துக்காமல் போய் இந்த கட்டாயப்படுத்தி ஜூஸ் கொடுத்தது அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துக்கிட்டு இந்த கத்தாழை இருக்குது இல்லைங்களா, அது பொதுவாக அந்த கத்தாழை ரெண்டு பக்கம் சீவிட்டு அதனோட ஜெல்லு தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த கத்தாழையை அப்படியே வந்து அது முள்ளோட அப்படியே கறக்கு முறுக்கும் கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு அந்த ஆங்கர் வேறு கொடுக்குறாரு வந்து, சாப்பிட்ற தம்பி அப்படின்னு. அவன் அலறி போய் வேணாங்க எனக்கு விட்டுருங்க அப்படின்ற ரேஞ்சில். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முரட்டு உணவு சாப்பிட்ட நமக்கு இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிருக்காரா என்ன தெரியல.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் cheyyaru balu சார் தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், தமிழ் சினிமாவின் ஒரு முன்னணி நடிகரும் தாண்டி இப்போ சமீபத்தில் ரசிகர்கள் எல்லாருமே அவர் வந்து ஒரு பிரபலமாக ரொம்ப எங்கள் தலைவன்டா அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிற மன்சூர் அலிகான் சமீபத்தில் அவர் வந்து அரசியல் களத்தில் நிறையா அவருடைய பேச்சுக்கள், இந்த மாநாடுகளெல்லாம் பேசுகிறது எல்லாமே அரசியலில் வந்து அவர் அதிகமாக ஈடுபட்டு இருக்காரு. நேற்றைய தினம் மன்சூர் அலிகான் பற்றி ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை தாண்டி மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவர் வந்து இப்போ ICUவில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு, அவருக்கு ஒரு கொலை முயற்சியெல்லாம் நடந்திருக்கு, அவர் பரப்புரை சென்ற இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு?
சொன்ன மாதிரி வந்து மன்சூர் அலிகான் ஒரு வீரபத்ரனா வந்து கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்ததுக்கு அப்போது 90 காலகட்டங்களில் எவ்வளோ பிரபலமானாரோ, இப்போ 2K கிட்ஸ்க்கு பிரபலமானது வந்து லியோ படம் தான். மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் குறிப்பாக கைதி படத்தினுடைய கதையை வந்து நான் மன்சூர் அலிகான் தான் மனசில் வச்சுன்னு எழுதுனேன்னு லோகேஷ் சொன்ன இன்டர்வியூலாம் வேறு விதமாக போயிடுச்சு. இப்போ சொன்ன மாதிரி அவர் இன்னும் நான் லைம்லைட்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிகிட்டு இருப்பார். சர்ச்சையினுடைய மிகப்பெரிய நடிகர்னால் அவர் தான். இப்போ வழக்கம் போல் தேர்தல் வந்தால் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்பார், யாருக்கு ஆதரவாகவும் பேசுவார், இல்லைன்னா நான் வந்து இதுதான் பண்ண பரப்புரை போகிறேன் அப்படின்வார். இப்போ இந்த வாட்டி வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே போயிட்டு இந்திய ஜனநாயக புலியோ ஏதோ எலியோ ஏதோ ஒரு கட்சி சொல்லி அதில் வந்து நான் நின்று நான் வந்து வேட்பாளராக நிற்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சி அவருடைய பாணியில் வந்து ஒரு காய்கறி கடையில் போய் உட்காந்துக்கிட்டு எவ்வளோமா இது வெண்டைக்காய் எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதனுடைய விலை என்ன அப்படின்னு அவங்க ஒரு விலை ஒரு 15 ரூபான்னா, அடப்பாவீங்களே எங்கள் ஊரில் மெட்ராஸில் வந்து பாருங்கள், சென்னையில் சூப்பர் மார்க்கெட்டில் இதனுடைய விலை வந்து 60 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பையில் எல்லாத்தையும் வாங்கி போட்டு அப்புறம் அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி எடுத்து கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவார். இப்படியா அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அவர் பின்னாடி ஒரு 10 பேர் வர்றது, எளிமையாக மக்களோடு மக்களாக போய் இது பண்ணுறது, அப்புறம் கடையில் நின்று எடை போட்டு இவர் வியாபாரம் பண்ணுறது, இதெல்லாம் ஓகே. இது மன்சூர் அலிகானுடைய ஒரு குணாதிசயம். நான் கூட ஒரு தடவை ஒரு இதில் சொல்லியிருக்கும்போது சொன்னேன், ஒரு குழந்தைங்களுக்கு வந்து 5 மாதம் வரைக்கும் தலை நிற்காது, ஆடிக்கிட்டே இருக்கும். இவர் 50 வயசு வரைக்கும் தலை நிற்காத ஒரே நடிகர்னால் அது மன்சூர் அலிகான் தான். தலை ஆடிக்கிட்டே இருக்கும் வந்து. அப்புறம் திடுதிப்புன்னு நேற்று சொன்ன மாதிரி வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவரை ICUவில் வந்து சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்கன்னு. இது சமீபமாக பார்த்தோம், இந்த தேர்தல் பரப்புரை ஆரம்பித்ததுலேருந்து இந்த வெயிலுடைய தாக்கம், ஒரு கட்சியினுடைய ஒரு முக்கியமான ஒருத்தர் இறந்துட்டார். அப்புறம் அங்கங்கே சில பேர் வந்து வெயில் தாங்க முடியாத சுருண்டு விழுந்த சம்பவங்கள், கட்சிகள்லேயே வந்து தாங்க முடியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த விவகாரம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சீக்கிரம் இதனுடைய பரப்புரை முடிந்த ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து டக்குன்னு ஆரம்பித்து டக்குன்னு முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி ஒரு இந்த வேலூர் வெயிலை பற்றி சொல்லவே தேவையில்லை, பயங்கரமான வெயில் வந்து தமிழ்நாட்டிலே அதிகபட்சமான வெயில் அங்கே தான். ஆனால் அந்த வெயில் தாங்க முடியாமல் தான் இவர் வந்து இவருக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டது. அப்புறம் வந்து எனக்கு வந்து நெஞ்சு வலியும் உண்டாச்சு. அதனால் அங்கே உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து திரும்ப என்னை வந்து சென்னை கொண்டு போங்கன்னு சொல்லி KK நகரில் சேர்த்தாச்சு அப்படின்னு. திடீர்னு இப்போது அவருடைய PRO Govindaraj ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். நமக்கே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. என்னென்னா அவருக்கு வந்து விஷம் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த அறிக்கையில் பேசப்பட்டுள்ளது.
அதாவது மன்சூர் அலிகான் தரப்புல இருந்தே ஒஃபிஷியலாக அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து டாக்டர்கள் வந்து முதல்ல சிகிச்சை வந்து விஷமுறிவு சிகிச்சை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. விஷம் வைக்கப்பட்டது. நான் என்ன நினச்சேன் முதல்ல படிக்கும்போது ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் அப்படின்னு. அதை தான் சொல்கிறாங்களா, இல்லை திட்டமிட்டு விஷம் வச்சுருக்காங்களா, இவருக்கு ஏன் விஷம் வைக்கணும், இவர் விஷம் வைக்கிற அளவுக்கு அங்கே என்ன பெரிய போட்டியாளர், இந்த மாதிரியான கேள்விகள் வந்து பொதுமக்களிடையில சோஷியல் மீடியாவில் கேட்குற கேள்வி. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வந்து இதுதான் அவர் அந்த அறிக்கையில் சொன்னது என்னென்னா, அவர் கோவிந்தராஜுக்கு தான் ஃபோன் போட்டிருந்தா அவர் போகலை. அவருக்கு அந்த பிரச்சாரத்தை வந்து ஆம்பூர் வாணியம்பாடியிலேருந்து தொடங்கி நேற்று குடியாத்தம் வரும்பொழுது யாரோ கட்டாயப்படுத்தி ஜூஸ் கொடுத்ததாகவும், அதை குடிச்சிட்டு அது மேலே வந்து மோர் குடித்தது ரெண்டுமே எனக்கு ஒத்துக்காமல் போய் இந்த கட்டாயப்படுத்தி ஜூஸ் கொடுத்தது அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு.
ஓ, அது ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அங்கே முடியாமல் வந்து நெஞ்சு படபடன்னு ஆகி அவர் வந்து வலி எடுக்க ஆரம்பித்து அங்கே உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்த பிறகு, இல்லை இங்கேருந்து என்னை கொண்டு போயிடுங்க அப்படின்ட்டு தான் வந்து நான் இங்கே KK நகரில் அட்மிட் ஆகிட்டேன். டாக்டர்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. முதல் சிகிச்சையாக வந்து அந்த விஷமுறிவை தான் அவங்க வந்து சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது ரெண்டு விதமாக நமக்கு தோணு வந்தது. விஷமுறிவு அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட்டுச்சா, இவர் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த வீடியோ இப்போ இந்த சில பிரச்சார வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன் வந்து சில இடங்களில் வந்து அன்பாக ஏதோ கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்றாரு. அப்புறம் ஒரு இடத்துல ஏதோ கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறாரு. அது என்ன கட்டாயப்படுத்தும் போது உங்களுக்கு மறுக்க முடியாது. அதே சமயம் அன்பை எல்லாத்தையும் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க வந்து, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு தேர்தல் பரப்புரைக்கு போகிறவர்கள் கூட ஒரு டாக்டர்ஸோ இல்லை டயட்டிஷியனையோ அல்லது மருத்துவ முதல் உதவிக்கான சில இதுவோ அல்லது உணவு கட்டுப்பாடு எல்லாம் வேணாங்க வச்சுங்க அப்படின்ட்டு சொல்கிற ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு பத்திரிக்கை வைக்க போகிறீங்கன்னு வச்சுங்க, எல்லார் வீட்லேயும் காப்பி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த விசேஷத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறவங்க உள்ளே நுழையும் போதே சொல்லுவாங்க, காப்பி டீ எதுவும் கொடுக்க வேணாங்க, எதுவும் இது வேணாம், இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோன்னு. இது என்ன ஆகுனா மேலும் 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 முடியாது, சாப்பிட முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து இது வந்து ஃபுட் பாய்சனாக மாறும், ஒவ்வாமையை கொண்டு வந்து இதுவாகிடும். அது மாதிரி தான் மன்சூர் அலிகான் ஏற்பட்டிருக்கும்னு நாம் நினச்சது. இந்த அறிக்கையை வந்து ஒரு பரபரப்பு உண்டாக்குது. ஓகே, அங்கே இவருக்கான அப்படியாப்பட்ட செல்வாக்கு என்னன்னு நமக்கு தெரியல. மன்சூர் அலிகான் இருந்தாலே ஒரு பரபரப்புன்ற ஒரு விஷயந்தான். இதுக்கப்புறம் என்ன அறிக்கை வருது, அவர் தரப்புலேருந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கணும்.
சார், அந்த ஒரு அறிக்கை சர்ச்சை இதெல்லாம் தாண்டி இது வந்து ஒரு திட்டமிட்ட நடந்த ஒரு செயல் அப்படின்னு அந்த ஒரு இப்போ நீங்கள் சொன்னீங்க பிஆர்ஓ அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் அதான் கேட்குறாங்க. இப்போ மன்சூர் அலிகான் வந்து இதுக்கு முன்னாடி தான் அரசியல் சம்மந்தப்பட்ட நிறைய இதில் போயிருக்காங்க. ஆனால் இந்த டைமு அதுவும் மன்சூர் அலிகான் அவர் பெரிய ஒரு புகழ்பெற்ற கட்சி அது அப்படியெல்லாம் இல்லை, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்தது கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி ஒரு திட்டமிட்ட செயல் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க சார்.
அதுதாங்க என்ன பெரிய, எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமான கேள்வியாக இருக்குது. வந்து நீங்கள் வந்து ஒருவேளை ஒரு தேசிய கட்சியில் அவர் நிற்கிறாரு, இல்லை பெருவாரியான அவருக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி அந்த ஏரியாவில் இருக்குது, இவர் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், இல்லைன்னா வந்து இவர் வந்து போய் நின்னது வந்து இஸ்லாமியர் அப்படின்ற விதத்தில் போய் நின்னார், அங்கே இஸ்லாமிய ஓட்டுகள் அதிகம் இருக்குது, அது எல்லாம் ஓட்டாக மாறிடுமான்னு தெரியல. வந்து இவரை பார்த்தது ஒரு நடிகர் வந்திருக்காரு, நடிகரை பார்ப்போம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எல்லாருக்கும் நடக்கிறது தான். இப்போ சிங்கமுத்து கூட ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிங்கமுத்து பேசுறதை வச்சு அத்தனை பேரும் வந்து ஓட்டாக போட்டுட்டு போகிறாங்க. அவர் நடிகர்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். வந்து கார்த்திக் போய் பேசுகிறாரு, அவர் பேச்சு எங்கே கேட்குறாங்க? வெத்தலை போட்ட சாங்கில் பாடுங்கன்னு அது பாடின பிறகு கூட்டம் மொத்தம் கலைஞ்சு போகுது. அவருக்கே தெரியுது வந்து அதுக்கு முன்னே என்னென்னவோ பேசுகிறாரு, ஆனால் கூட்டம் கத்தி ஜி வெத்தலை போட்டு சோக்கில் பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னு அதை ஒரு 4 வரி பாடி முடிச்ச உடனே எல்லோரும் கிளம்பி போயிடறாங்க. இதுதான் சினிமா நட்சத்திரங்களோட அட்ராக்ஷன். இதையும் மீறி மன்சூர் அலிகான் இது மாதிரிலாம் பண்ணுறது என்னென்னா, தன் மீது ஒரு கவனத்தை கொண்டு வர ஒரு விஷயந்தான் வந்து. பொதுவாக அவர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கட்சிகள்லாம் இருந்திருக்கார் வந்து, பாமகலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து கட்சிகள்லாம் அவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது மாதிரி தேர்தல் வரும்பொழுது, ஒரு படங்கள் வரும்பொழுது, அவர் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி வேடிக்கையான வேலையெல்லாம் முன்வார் வந்து. எனக்கு என்னென்னா, இவர் வந்து கண்ணா பின்னான்னு சாப்பிட்ற ஒருத்தர். அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி பறவை காய்ச்சல் அப்போ தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இதுவாகுது. இப்போ எங்கே பார்த்தாலும் பறவை காய்ச்சல் பறவை காய்ச்சல். அது ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டை நாமக்கல்லேருந்து வர முட்டையெல்லாம் தேங்கி போயிடுச்சு, கோழிலாம் அப்படியே கிடக்குது லோடு லோடாக. பறவை காய்ச்சல் ஆக்சுவலாக கேரளாவில் இங்கெல்லாம் பரவிடுச்சுன்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க. என்ன ஆகிப்போச்சு, அதாவது 4 ரூபா விற்ற முட்டை 1 ரூபாய்க்கு கூட தரேன்னு சொன்னால் வாங்க மாட்டேன்றாங்க. முட்டை கொஞ்ச நாள் இருந்து அழுகி போயிடும் இல்லைங்களா? வியாபாரிங்க வந்து கோழியும் இதுவாகலை, வியாபாரிங்க பாதிக்கப்படுறாங்கன்ட்டு இவர் என்ன பண்ணார், ஏங்க பறவை காய்ச்சல் இங்கே கிடையாதுங்க, கேரளாவில் அது எல்லையை தாண்டி வரணும், அதுக்கான வாய்ப்பே இல்லை, அதுக்குள்ளே ஏன் பீதியை கிளப்புறீங்க, மக்கள்லாம் சாப்பிடுங்க, சிக்கனை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அந்த வியாபாரிங்களை வாழ வைங்க, அதை நம்பி அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பண்ணைகள் இருக்குது அப்படின்னு இவர் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அது அறிக்கை யாரும் போட்டாங்க, இது பண்ணல. சரி உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன்னு சொல்லி அப்போ அவர் வீடு வந்து அரும்பாக்கம் அந்த திருநகரில், இப்போ Arumbakkam metro railway station back சைடில் இருந்தது, ராவுத்தர் பில்டிங் பின்னாடி. அப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள்லாம் கிடையாது, பிரிண்ட் மீடியா தான். ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃப்லாம் உட்காந்துன்னு ஒரு 3 ட்ரே நிறைய பச்சை முட்டையை அடிக்கிட்டார். அடுக்கி உடச்சி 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 ஒவ்வொன்றா வந்து அப்போ முட்டையை பார்த்தா ஓடுற காலம் வந்து அப்போ அப்புறம் பறவை காய்ச்சல்ன்றது ஒவ்வொரு வருஷமும் கேள்விப்படுற ஒரு விஷயமாயிடுச்சு. இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட அவர் ஒரு 150 முட்டை குடிச்சிட்டு இருப்பார். குடிச்சு முடிச்சுட்டு இவ்வளோ தூரம் இருக்குது வா அப்படின்னா மொத்தம் வந்து விழுந்துடும். எல்லாம் ப்ரெஸ் நண்பர்களே எல்லாரும் இருங்கன்னாரு. என்ன மன்சூர் அலிகான் நீங்கள் உங்கள் எதிர்க்க குடிச்சிட்டு பின்னாடி போய் கையை விட்டு வாந்தி எடுத்துகிட்டு போகிறான்னு நீங்கள் நினைக்க போகிறீங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதெல்லாம் வந்து ஒரு ஈஸியாக நம்ம வேடிக்கையாக கடந்து போனாலும் அதை செய்யறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்புறம் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துக்கிட்டு இந்த கத்தாழை இருக்குது இல்லைங்களா, அது பொதுவாக அந்த கத்தாழை 2 பக்கம் சீவிட்டு அதனுடைய ஜெல்லு தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த கத்தாழையை அப்படியே வந்து அது முள்ளோட அப்படியே கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு அந்த ஆங்கர் வேறு கொடுக்குறாரு வந்து சாப்பிட்ற தம்பி அப்படின்னு. அவன் அலறி போய் வேணாங்க எனக்கு விட்டுருங்க அப்படின்ற ரேஞ்சில். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முரட்டு உணவு சாப்பிட்ட நமக்கு இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிருக்காரா என்ன தெரியல. அவர் சொல்கிறது அந்த ஜூஸ் வாங்கி குடித்தேன், மோர் வாங்கி குடித்தேன் அப்படின்னு அந்த காணொலிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பாக கொடுக்குறது. அப்புறம் ஒரு காய்கறி கடையில் போய் கேரட் எடுத்து கடிக்கிறாரு, இதுவும் சாப்பிட்றாரு. ஒரு ஏஜுக்கு மேலே இது அவருக்கு செட் ஆகலையா? இந்த வெயில் தொடர்ச்சியாக அங்கே இந்த வேலூரில் இந்த இது, அப்புறம் அவர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு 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 ஊர் விட்டு ஊர் போகிறாங்க அப்படின்னா ஒரு தொகுதியில் வேட்பாளர் நினைக்கிறாங்க, கொஞ்சம் இதுவாக நினைக்கிறாங்க. ஒரு சமையல்காரர் இவங்கெல்லாம் கையோடு கூட்டு போவாங்க சமைச்சு சாப்பிட்றது. ஏன்னா ஹோட்டல் உணவு ஒத்துக்காது, வெளியே சுற்றுறது. இவர் வந்து எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்றாரா, இவ்வளோ காய்கறி வாங்கி போகிறாரு, எங்கே எடுத்து போய் கொடுக்குறாரு, எங்கே தங்கியிருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் செய்தியாக வந்தது, எங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்து ஒரு தர்ணா பண்ணுறாரு, இது போராட்டம் பண்ணுறாரு. இப்படியா இதுவாக இருந்தது. இதெல்லாம் பார்க்க சொல்ல வந்து இவருக்கு ஃபுட் பாய்சன் ஏற்பட்டதா இல்லை அது பாய்சன் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி மன்சூர் அலிகானே எழுந்து வந்து சொன்னால் தான் உண்டு.
இந்த ஹெல்த் ரீதியாக ஒரு பக்கம் நம்ம பார்க்கும்போதும், அந்த ஒரு ஏஜ், அவங்க போகிற இடம், இந்த வேலூர் மாதிரி கிளைமேட் இதெல்லாம் பார்க்கும்போதும், இன்னொரு சைடு ஆஃப் ஆங்கிளில் பார்க்கும்போது சோஷியல் மீடியா நீங்கள் கேட்குற கேள்விகள் இது அரசியல், அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் வந்து ஏதாச்சும் ஒன்று பரபரப்பாக பேசப்படணும், தன்னை பற்றி பேசப்படணும். ஸோ அந்த மீடியாவுடைய அந்த எதிர்பார்ப்பு, அந்த full and full Lime light வந்து தான் பக்கம் வரணும் அப்படின்னு முழுக்க முழுக்க ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அது மாற்று கருத்தே கிடையாது. அது அவருக்கே தெரியும். வந்து இந்த லியோ வந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்க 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 யாராவது சும்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு தண்ணி பந்தம் திறந்துட்டு போங்கன்னா அது கூட கிளம்புனார். ஏன்னா அங்கே ஒரு மீடியா வரும், அங்கே லியோவை பற்றி கேட்பாங்க, அது ஏதாவது ஒன்று சொல்லுவோம், நம்ம பரபரப்பாகும். அது ஆரம்பத்துலேருந்தே அவர் கொண்டு வந்து மன்சூர் அலிகான் கொண்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, மன்சூர் அலிகான்லாம் வந்து ரொம்ப ஒரு சினிமாவில் ஒரு குரூப் டான்ஸராக, ஒரு குரூப் ஃபைட்டராக இருந்து உச்சத்துக்கு வந்தவங்க. அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து கும்பலோட கும்பலாக ஆடிட்டு போக போகிறோம், கும்பலோட கும்பலாக வந்து ஃபைட் பண்ணிட்டு போக போகிறோம், யாராவது ஹீரோவுக்கு டூப் போட்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்ச ஒரு நபருக்கு விஜயகாந்த்னு ஒருத்தர் கொடுத்த, கேப்டன் பிரபாகரன் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு தான் தன்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. அதனால தான் விஜயகாந்திற்கு அவ்வளோ பெரிய ஒரு நன்றி கடனாக அவர் இருந்தார். அவர் பேரை கேட்டாலே உண்மையிலே மன்சூர் அலிகான் யாருக்குமே கட்டுப்படாத ஒருத்தர் விஜயகாந்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். நீங்கள் விஜயகாந்தோடைய அந்த இறுதி ஊர்வலம் அந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் ஏதாவது ஒரு அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இப்படிலாம் இதுவாக இருக்குங்களா, அதில் கையை கட்டிட்டு அப்படியே இதுவாகவே இருந்தார். வந்து அதுதான் அவர் வந்து அப்புறம் வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போனார். உண்மையாக வந்து இடிஞ்சு போய் உக்காந்துட்டார். ஆனால் இடிஞ்சு தான் போய் உக்காந்துட்டார். அப்படி எதுவுமே பேசலை. அவருடைய அந்த அந்த செய்கைகளுடைய குணநலங்கள்லாம் மாறி போச்சு மன்சூர் அலிகான். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த வண்டி பின்னாடி உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு ஏதோ மசாஜ் இது மாதிரி ஒரு இதில் போட்டுன்னு படுத்துக்கிட்டு எல்லாருக்கும் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாப்புல. பொதுவாக இந்த ஒரு ஒரு இது உண்டு, ஒரு தன்னை வந்து எல்லோரும் கவனிக்கணும், தன்னை பற்றி பேசணும். திடீர்னு ஒரு சமயம் ஏதோ 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் எடப்பாடி முதல்வராக இருந்தப்போ தண்ணி வந்துட்டு அவர் வீட்டு முன்னாடி ஒரு தெர்மாக்கோலில் உட்காந்துக்கிட்டு ரக்கட்டு ரக்கட்டு ரக்கட்டுன்னு பாடிக்கிட்டு அந்த இதுவை கொண்டு அந்த தெர்மாக்கோல் போட்டு ஓட்டி போயிருந்தார். இதெல்லாம் அவருடைய வழக்கம். அது இந்த சம்பவம் கூட அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காருன்னு கூட ஒரு ஸ்டண்ட்டுன்னு ஆரம்பத்தில் நினச்சாங்க பொதுவாக இருக்கிறவங்க. அதை சோஷியல் மீடியாலாம் போட்டிருந்தாங்க. திடீர்னு ஒரு அறிக்கை வந்து விஷம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்னடா இவருக்கு வந்து விஷம் கொடுத்துருக்காங்க, இவர் என்ன சாக்ரட்டீஸா விஷம் வச்சு கொண்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதான் ஒரு பரபரப்புக்கு தான் இதெல்லாம் வந்து. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்திருந்தால் இது இப்போது திரும்ப பார்த்தீங்கன்னா ICU வார்டுலேருந்து நார்மல் வார்டுக்கு விரைவில் கொண்டு வர போகிறாங்கன்னாங்க. அந்த பிறகு கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவார். ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது என்ன உண்மைன்ட்டு அவர் வாயாலே சொல்லட்டும்.
இப்போ அதான் சார் அடுத்த கேள்வி வைக்கலான்னு இருந்தேன். அதாவது இப்போ இந்த ஒரு நியூஸ் வந்து நேற்றைய தினம் வந்தோடனே அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் இப்போ இருக்க கேள்வி, இப்போ எப்படி இருக்கார் மன்சூர் அலிகான், என்னதான் நடந்திருக்கு, நார்மல் வார்டுக்கெல்லாம் மாற்றிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு ஓகே வச்சா சார்?
இல்லை, அவருடைய புகைப்படம் ஒன்று வந்திருந்தது. இப்போ வந்து ICU அப்புறம் இதுன்னா அந்த ஃபோட்டோவே எடுக்க முடியாது. அந்த ICU வார்டே எப்படி இருக்குன்னு தெரியும். இவர் சாதாரண ஒரு கட்டில் தான் போட்டு வச்சுருக்குது. ரைட், ஒரு ICU இப்படி தான் இருக்குமான்னு தெரியல நமக்கு. ரைட், இது விஷம் கொடுக்கப்படுது, விஷம் முறிவு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்போது அவர் ரைட் காப்பாற்றப்பட்டு விட்டார், பொழைச்சிட்டார். இதை தாண்டி அவர் வந்து என்ன சொல்ல போகிறார் இது சம்மந்தமாக அப்படின்னு வந்து வந்தால் தான் தெரியும் நமக்கு.